எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து கோவில் கும்பாபிஷேக விழா வீடியோ தான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்குறேங்க. அரவக்குறிச்சிக்கு பக்கத்தில், அதாவது அரவக்குறிச்சியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க மாலப்பட்டி, என் மாலப்பட்டிங்க. எங்கள் அம்மா பிறந்த ஊர், அக்கா ஊர், அக்கா பொண்ணு ஊர், எங்கள் சொந்த பந்தங்கள் நிறைய அங்கே இருக்காங்க. சமீபத்தில் அங்கே நடந்த காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கூனம்பட்டி ஆதீனம் சுவாமிகள் வந்திருந்தாங்க. அவங்க நிகழ்த்திய உரை தான் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. கலசத்துக்கு தீர்த்தம் விடுறதுக்கு முன்பாக சுவாமிகள் என்ன பேசினாங்க, என்ன உரை நிகழ்த்தினாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கு முந்தின நிகழ்வுகள் எல்லாத்தையுமே இப்போ நம்ம யாககுண்டத்துக்கு முன்னாடி என்ன நடக்குது எல்லாமே பார்க்கலாங்க. கும்பாபிஷேக வீடியோ உங்களுக்கு நான் தனியாக கொடுக்குறேங்க.
பக்த பெருமக்களே, தாய்மார்களே, நம்முடைய மாலப்பட்டி வாழ் பெருமக்களே, ஊர் பொதுமக்களே, நம்முடைய விநாயகர் பெருமான் காளியம்மனுடைய கும்பாபிஷேக விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற அனைத்து பக்தர்களுடைய பெருமக்களே, இந்த கும்பாபிஷேக விழாவை சிறப்பான முறையிலே வேத ஆகம முறைப்படி நடத்துகின்ற சர்வசாரக பெருமகனார் திரு வெஞ்சமாங்குளூர் ரவிச்சந்திர சிவாச்சாரியர் உள்ளிட்ட அனைத்து சிவாச்சாரிய பெருமக்களே, திருக்கோயில் நிர்வாக பெருமக்களே, விழா குழுவினர் பெருமக்களே, காப்பு கட்டியிருக்கின்ற அன்பு பெருமக்களே, எல்லோருக்கும் நம்முடைய திருமணத்தினுடைய நிறைந்த பரிபூர்ணமான ஆசைகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய மாலப்பட்டி கிராமத்திலே இது மூன்றாவது கும்பாபிஷேகம் என்று நினைக்கின்றோம். அந்த ரெண்டு கும்பாபிஷேகத்தை நான் வந்திருக்கலாம். இது மூன்றாவது கும்பாபிஷேகம். காளியம்மனுடைய தனிப்பெரும் கருணையினாலே ஒரு கும்பாபிஷேகம் நிகழ்த்துவது என்று சொல்வது சாதாரண விஷயம். எவ்வித சிரமங்களையும் ஏற்றுக்கொண்டு அவையெல்லாம் பொறுத்து நாம் செய்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சி தான் ஒரு கும்பாபிஷேக விழா என்று சொல்வார். அப்படி இது மூன்றாவது முறையாக நம்முடைய காளியம்மன் கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. நம்முடைய மக்கள் தான் செய்த பெரிய தவ புண்ணியம். ஒரு கும்பாபிஷேகம் என்று சொல்வது 12 ஆண்டுக்கு ஒரு முறை என்று சொல்லுவார். அப்படி 12 ஆண்டுகள் கழித்து மீண்டும் கும்பாபிஷேக விழா நடைபெறுகின்றது.
யாகசாலை பூஜைகள் எல்லாம் தொடர்ந்து நடத்தி வருகின்றார்கள்.
வீரமணி கொஞ்சம் நவுந்துக்க.
இந்த மனித பிறவி என்று சொல்லுவது மிக உயர்ந்ததான பிறவியாகும். இந்த மனித பிறவிக்கு தான் ஆண்டவன் 6 அறிவு கொடுத்திருக்கின்றான். மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் 5 அறிவோடு சரி, மனித பிறவிக்கு ஒன்றுக்கு தான் 6 அறிவு கொடுத்திருக்காங்க.
நவுந்துக்க வீரமணி. வீரமணி.
அந்த 6வது அறிவு என்று சொல்லுவது சிந்திக்கின்ற ஆற்றல். நமக்கு தான் அந்த சிந்திக்கின்ற ஆற்றலை சாமி கொடுத்திருக்காரு. இன்றைக்கு மாலப்பட்டி போகணும், கோயிலில் போய் தரிசனம் பண்ணணும், கும்பாபிஷேக விழா நடைபெறுகின்றது, அதை சென்று பார்க்கணும்னு நினைக்கிற மாதிரி அது சிந்திக்கின்ற ஆற்றல். மற்ற ஜீவராசிகளுக்கு ஆடுகளுக்கோ மாடுகளுக்கோ மற்ற பிராணிகளுக்கெல்லாம் அது சிந்திக்கின்ற ஆற்றல் கிடையாது. ஒரு ஆடு போய் ஒரு தோட்டத்துக்குள்ள மேயுதுன்னு சொன்னா அதை கல்லெடுத்து அடிக்கிறான். கொஞ்ச நேரம் ஓடி திரும்ப மறுபடியும் அங்கேயே வந்து மேயுது. ஏன்னா அதை சிந்திக்கின்ற ஆற்றல் கிடையாது. மறுபடியும் அடிப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நமக்கு அந்த சிந்திக்கின்ற ஆற்றலை இறைவன் கொடுத்திருக்கான் பாருங்க, அதான் ஒரு பெரிய பரிசு நமக்கு. நமக்கு நல்ல அவயவங்களை கொடுத்திருக்கின்றார். இறைவனை வணங்குவதற்காக கண்கள், அவருடைய திருநாமங்களையும் மந்திரங்களையும் கேட்பதற்காக காதுகள், அவனை வணங்குவதற்காக தலைகள், இப்படி ஒவ்வொரு அவயங்களும் இறைவன் நமக்கு படைத்திருக்கின்றான் பாருங்க. அதுவே பெரிய பரிசு நமக்கு. ரொம்ப அழகாக சொன்னார். கண்ணுதல் ஆலயம் நோக்கும் கண்களே கண்கள், கரைக்கண்டன் கோயில் முகம் கால்களே கால்கள், பெண்ணொரு பாகனை பணியும் தலைகளே தலைகள், பிஞ்சகனை பூசிக்கும் கைகளே கைகள், பன்னொருவன் சீர்பாடும் நன்னாவே நன்னா, பரன் சரிதையை கேட்கப்படும் செவியே செவிகள், அண்ணலவன் கழலிழைக்கும் நெஞ்சமே நெஞ்சம், அவன் அடிக்கீழ் அடிமை முகம் அடிமை அடிமைன்னு சொல்லி நம்முடைய அவயவங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இறைவன் நமக்கு தோற்றுவித்திருக்கின்றார். அதை நல்ல விதமாக நாம் உபயோகப்படுத்தணும். பூஜைக்கு உட்கார்ந்தாச்சுன்னா யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. காலையில் உட்கார்ந்து பூஜை பண்றோம், வீட்டில் அவங்க பூஜை பண்ணுவாங்க, சாமி படத்துக்கு ஒரு மலர் வைப்பாங்க. கொஞ்ச நேரம் ஒரு தியான நிலை மாதிரி உட்கார்ந்துருக்கணும். அப்படி உட்கார்ந்துருக்கும் போது யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. யார் வந்தாலும் கூப்பிட்டாலும் தெரியக்கூடாது. கோயிலுக்கே சாமி கும்பிட போறோம். சாமி கும்பிடும் போது நம்ம மனதையெல்லாம் அடக்கி இறை வழிபாடு செய்யணும். நாம் மனதை அடக்குகின்ற இடம் எதுன்னு கேட்டால் கோயில் தான். அந்த கோயிலில் போய் சாமியை நினைச்சு மனசை அடக்கும் போது வேற யாரு கூப்பிட்டாலும் தெரியக்கூடாது, கூப்பிட்டாலும் தெரியக்கூடாது. அப்படி இருந்து இறை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு நாம் அப்படி இருக்குமான்னு கேட்டால் அப்படி இல்லை. நாம பிரமாதமாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். பின்னால கால் சத்தம் கேட்டீங்கன்னா அவன் திரும்பி பார்க்கணும். அண்ணா வாங்க அப்படின்னு அவராக சொல்லலாம் இல்லையா? நீங்க சாமி கும்பிடுங்க அப்புறம் பேசிக்கலாம். அவரா சொல்றது இல்லை. வரங்க அப்புறம் எல்லாம் சௌக்கியங்களா? நல்லா இருக்கு. வீட்டிலலாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு. இப்போ கரூர் மார்க்கெட்லாம் எப்படி இருக்கு?
இப்படி நாம் சாமி சன்னிதானத்துல பேசுறோம்னா எப்படி சாமி நமக்கு அருள் கொடுப்பாரு? அப்ப சாமி சன்னிதானத்துல வந்து உட்கார்ந்தாச்சுன்னு சொன்னா இறைவனுடைய சிந்தனையை தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாது. அருணகிரியார் ரொம்ப அழகா சொன்னார், சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரம், ஒரு அரை நிமிடமாவது ஆண்டவருக்காக மனசு ஒதுக்கலாம் இல்லையா? நமது மனது வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கு, எதையோ நம்மளை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா எத்தனையோ காரியங்கள் நாம் மனசுல நினைக்கிறோம். கோயிலை வந்து உட்கார்ந்தான்னு சொன்னா இறைவனை வழிபாடு செய்து அந்த காளியம்முடைய திருவுருள் நமக்கு தான் வேணும். இன்றைய காலகட்டங்களில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனையோ டென்ஷன் ஆகுது, எத்தனையோ குழப்பங்கள், தெளிவான முடிவெடுக்க முடியல, கடன் தொல்லை, உடம்பு பிரச்சனை, எத்தனையோ வியாதிகள், மனசுக்குள்ள கவலை, சிலது சொல்ல முடியும், சிலது சொல்ல முடியாது. இப்படி எத்தனையோ குறைபாடுகள் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கு. மாத்திரை சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது. சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் பேஷண்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இதுக்கெல்லாம் யார் நமக்கு துணைன்னு கேட்டா நம்மை படைத்த ஆண்டவனை காட்டிலும் நமக்கு துணை யாருமே கிடையாது. நம்முடைய குடும்பங்களை சரியில்லைன்னா நாம் சாமிக்கு தான் வேணும். உடல்நிலை சரியில்லை, தலைவலி காய்ச்சல், வியாதி இருக்குன்னு சொன்னா டாக்டருக்கு போறோம், அவர்கிட்ட போய் ஊசி போட்டா அதெல்லாம் சரியாயிடும். குடும்பத்தில் சரியில்லை, மனக்கவலையா இருக்குன்னு சொன்னா அதை யாருக்கு நாம் சொல்ல முடியும்? நீங்க டாக்டருக்கு போய் சொல்லி பாருங்க, எங்க குடும்பத்தில் ஒரு வாரமா சரியில்லாம இருக்கு, அதுக்கு தான் மருந்து கொடுங்க அவருக்கு கேட்பாரு. எங்க குடும்பத்திலே ஒரு வாரமா இருக்கு, நீ ஏன் எங்கிட்ட சொல்றேன். யார் யார் எது செய்ய முடியுமோ அதுதான் செய்ய முடியும். அவன் சாமி சன்னிதானத்துக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கணும். நான் அடிக்கடி அதை தான் சொல்லுவேன். சாமிக்கு கண்ணீர் வடிச்சோம்னா அவருக்கு தெரியும். இப்ப காளியம்மன் கும்பாபிஷேகம் இருக்கு, கும்பாபிஷேகம் தீர்த்து வரும்போது காளியம்மன் நினைங்க, என்னுடைய குறைகள்லாம் இத்தனை இருக்கு, எத்தனையோ குழப்பங்கள்லாம் இருக்கு, தெளிவான முடிவெடுக்க முடியல, சில காரியங்கள் ஆக மாட்டேங்குது, ரொம்ப தடை பண்ணிட்டே இருக்கு, இதெல்லாம் நீ தான் நிவர்த்தி செய்து சொல்லி காளியம்மனுடைய திருவடியை ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கும். கண்டிப்பா நிவர்த்தி பண்ணி கொடுப்பான். அவனுக்கு தெரியும் இவன் என்ன கேட்க போறான், என்ன செய்ய போறாங்கிறது சாமிக்கு தெரியும். அவர்கிட்ட போய் சொல்றதுக்கு அவசியம் இல்லை. அதைத்தான் நான் முதல்ல பார்த்தேன். வாயானை மனத்தானை மனத்துள் என்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான். நம்ம மனசுல என்ன கருத்து இருக்கோ அதுக்கு அவருக்கு தெரியும். நம்ம கோவில் தலைவர் இருக்காரு, அவர்கிட்ட நான் 100 ரூபா கேட்கிறேன், கை மாத்தா கேட்கிறேன், கொடுத்துறேன். மறுபடியும் அடுத்த வாரம் வந்து ஒரு 200 ரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த வாரம் கொடுத்துறேன், பரவாயில்ல சார் கேட்க. மூணாவது தடவை போய் கேட்கிறேன். நான் வரும்போதே அந்த அம்மா பார்க்குறாங்க, அவர் சம்சாரம் பேசாம படுங்க, சாமி வந்தாதான் 150 கைமாத்து கேட்கிறாரு, கேட்டால் நான் இதே சொல்லிடுறேங்கிறார். நான் போய் கேட்க தலைவர் இருக்காரு, அவர் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. எது சொல்ல வரேன்னா, நம்ம மனித பிறவிக்கே நாம் என்ன கேட்க போறோம்னு தெரியும் போது நம்மை படைத்த ஆண்டவருக்கு அந்த தாய்க்கு தெரியாதா, காளியம்மனுக்கு தெரியாதா என்ன கேட்க போறான்? கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. என்ன கருத்து நினைக்கின்றோமோ அந்த கருத்து இறைவனுக்கு தெரியும், காளியம்மனுக்கு தெரியும்.
இது என்ன குறையோட வந்திருக்கா, என்ன பாரத் சுமந்துட்டு இருக்கா, என்ன நம்ம கிட்ட குறையை கொட்ட போறாங்கன்னு காளியம்மனுக்கு தெரியும். அதெல்லாம் நாம் சொல்லித்தான் தெரியுங்கிற அவசியம் இல்லை. நீங்க மனதினாலே நினைத்து கண்ணீர் விட்டு கதறினா போதும். இன்னைக்கு எங்கெங்கேயோ நாம கண்ணீர் விடுறோம். ராத்திரி நாடகம் பார்த்து டிவி கிட்ட உட்கார்ந்தோம்னா அதை பார்த்து கண்ணீர் விடுறோம். டிவியாவது நமக்கு பதில் சொல்ல போகுது. நம்மை படைத்த கண் ஆண்டவன் தான், காளியம்மன் தான் நமக்கு திருவருள் புரிவான். அப்படி காளியம்மன் வந்து சக்தி வாய்ந்த அம்மன் நம்முடைய மாலப்பட்டியில் ரொம்ப அழகாக எழுந்தருளி இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் அருள் வழங்கி கொண்டிருக்கிறார். அப்ப அம்பாவுடைய அனுகிரகமும் அருளும் தான் நமக்கெல்லாம் ரொம்ப தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட முறையிலே நீங்கள்லாம் செய்த பெரிய தவம் இங்கே கும்பாபிஷேக விழா நடைபெற திருவருள் கூட்டி வைத்திருக்கிறார். ஆகையினாலே எல்லாரும் கும்பாபிஷேகத்தை வணங்கி இன்னும் சில நேரத்தில் பூர்ணாகியாக நடைபெறும். பூர்ணாகியாக நடைபெற்ற உடனே தீபாராதனை நடத்தி கலசங்கள் யாகசாலையிலிருந்து வாத்தியத்தோடு வலமாக வந்து கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேகம், கீழே மூலாலயத்தில் இருக்கின்ற கருவறையில் இருக்கின்ற விநாயகர் பெருமான் காளியம்மன் கும்பாபிஷேக விழா நடைபெறும். அந்த கும்பாபிஷேக நேரத்தை தவற விட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்க்கறது கும்பாபிஷேகம் தான் வரோம். சில பேர் நினைப்பாங்க, மாலப்பட்டி கும்பாபிஷேகம் வாங்கி எனக்கு அழைப்பே கொடுக்கலேன்னு. ரொம்ப ரொம்ப தவறான கருத்து. யாரும் அழைப்பு கொடுக்கலன்னு எதிர்பார்க்காது. நம்முடைய கோயிலிலே நடக்கின்ற திருவிழாவோ கும்பாபிஷேகமோ எதுவாக இருந்தாலும் நாம் நேராக போய் நிற்கலாம். நம்மளை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம வீட்டு விசேஷமாக இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கலாம். கல்யாணமோ வீடு புதுமனை புகுவிழாவோ திரட்டி செய்யறா இருந்தால் நம்ம அழைப்பு உரிமையாக எதிர்பார்க்கலாம். சாமி கோயில் கும்பாபிஷேகம்னா கேள்விப்பட்டால் உடனே வந்துடலாம். நாம் அனைவரும் இறைவனுடைய குழந்தைகள், காளியம்மனுடைய குழந்தைகள். நீங்களாம் தாயாக இருக்கின்றால் நமக்கு அனுகிரகம் செய்கிறார். அதனால் எனக்கு அழைப்பு கொடுக்கலையே, எப்படி நான் போகிறது யாருமே நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கும்பாபிஷேகம் நிறைய பேர் கேள்விப்பட்டவுடனே வந்து பார்க்க நிறைய இருக்காங்க. எங்கிட்டையும் சொல்லுவாங்க, சாமி இது வரைக்கும் 60 கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன், 100 கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன். அந்த பத்திரிகையை பார்த்து கேள்விப்பட்டாங்க உடனே வந்துடுறாங்க. அந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன காரணம் கேட்டால், அந்த தீர்த்தம் மேலே விடும்போது நீங்கள்லாம் அம்பாளை வணங்கணும். ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லி அந்த திருநாமத்தை சொல்லி வணங்கணும். அந்த நேரத்தை விட்டாதீங்க. அந்த கும்பாபிஷேக தீர்த்தம் விடுற நேரம் என்னன்னு கேட்டால் ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம். பல நதி தீர்த்தங்கள்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, காவேரி. காவேரி தீர்த்தம்லாம் அதில் நிரப்பி அந்த தீர்த்த குளத்திலே எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய சக்திகளை, காளியுடைய சக்திகளை ஆவாகனம் செய்து எழுந்தருள் செய்கிறார். அந்த தீர்த்தம் தான் மேலே கலசத்துக்கு விடுவாங்க, கோபுர கலசம். அப்புறம் கீழே இருக்கின்ற காளியம்மனுக்கு தீர்த்தம் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் இருக்கும், ரொம்ப நேரம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் அருள் சுரக்கும் நேரம் பேர். இப்போ சாமி ஆடி அருள்வா சொல்றாங்கன்னா ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் சொன்னா ஏற்றுக்கலாம். ஒரு மணி நேரம் ஒரு நாள் பூரா ஆடினாங்கன்னா அதெல்லாம் சாமியாக நாம் ஏற்றுக்க முடியாது. அதனால அந்த அருள் சுரக்கும் நேரங்கள் ஒரு 3 நிமிஷம் தான் பூர்ணாகிதி யாகம் பண்ணுவாங்க. ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள பூர்ணாகிதி யாகம் பண்ணிடுவாங்க.
மேலே தீர்த்து விடும்போது 3 நிமிஷம் 5 நிமிஷம் தீர்த்து விடுவாங்க. அந்த நேரம் அருள் வழங்கும் நேரம், அருள் சுரக்கும் நேரம்னு சொல்லுவாங்க. அப்பொழுது இறைவன் பிரத்யட்சமாக எழுந்துள்ளி காளியம்மன் நம்ம திருவுருள் புரிகிறார். அந்த நேரத்தை நாம் கவனமாக பார்த்துக்கணும். தீர்த்து விடும்போது எல்லாரும் ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லணும். ஏன்னா அந்த வினை பயன்கிறது கொஞ்ச நேரத்தில் மாற்றி விட்டுரும். நீங்களாம் நினச்சி இப்போ சாமி சொல்லியிருக்காரு, தீர்த்து விடும்போது நாம் அங்கேயே பார்க்கலாம் அப்படின்னு. அங்கே பார்த்துட்டு போது ஒருத்தர் வந்து கூப்பிடுவார், ஏன்னா அந்த பைக் சாவி எங்கே வச்சிருக்கீங்க? இவர் பைக் சாவி தேடி தொடாது கொடுக்குறதுக்கெல்லாம் தீர்த்தம் விட்டுருவாங்க. நமக்காக கற்றுட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தை விட்டு விட்டு போய் போயிட்டு பாருங்க. அந்த இதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அதே போல நீங்கள் மேலையை பார்த்து நகையெல்லாம் விட்டாதீங்க. இன்னைக்கு கும்பாபிஷேகம் நிறைய கூட்டம் கூடுறாங்க, திருட்டு போய் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதான் உங்கள் கவனம் மேலே இருக்கணும். உங்களுடைய நகைகள் உங்களுடைய பொருள் இதெல்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக பார்த்து. அதனாலே நீங்கள்லாம் செய்த பெரிய தவப்புண்ணியம் நம்முடைய காளியம்மன் விநாயகர் பெருமானுக்கு கும்பாபிஷேக விழா நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேக விழா நடைபெறும் பொழுது எல்லோரும் ஓம் சக்தி பராசக்தியை சொல்லி அம்மனை வணங்கி வழிபட்டு உங்களுடைய என்ன குறைகள் இருந்தாலும் அந்த குறைகள்லாம் தீர்ந்து நலமோடு பொலிவாக வாழ வேண்டும். நாளையிலிருந்து மண்டல பூஜை ஆரம்பம். அந்த மண்டல பூஜையிலேயே எல்லாரும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் கலந்து கொண்டு அந்த மண்டல பூஜையினை கண்டு தரிசிக்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு வந்திருக்கின்ற அனைத்து பக்த பெருமக்கள், தாய்மார்கள், காப்பு கட்டி கொண்டிருக்கிற அன்பர் பெருமக்கள், ஊர் பெருமக்கள், விழா குழுவினர் பெருமக்கள் எல்லோருக்கும் நம்முடைய திருமணத்துடைய நிறைந்த பரிபூர்ணமான ஆசிரியர்களை சொல்லி தீர்காயுள் பல்லாண்டு வாழ வேண்டுமாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றோம். நம்ம பார்வதி பதவே வாத்தியம் அரிசனம். ஓம் பூர்ணாகுதிருத்தவான் ஜுஹோதி சர்வம் வை பூர்ணாகுதிः சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாகுதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஆகாயம்பிகாயை ஓம் சகலவாத்தியம். சகலவாத்தியம். பார்வதி பதவே. சப்ததே அக்னே சமித சப்தஜிஹ்வாः.
இந்த மாதிரி தாங்க கலசத்துக்கு தீர்த்தம் விடுறதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகத்தோட நிகழ்வுகள் நடந்துட்டு இருந்தது. இனி அடுத்தடுத்த வீடியோவில் முந்தின நாள் கும்பாபிஷேக நிகழ்வுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. எல்லாருமே இந்த